Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா மைதாக்கு பதிலாக அதே அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்குது இல்லைங்களா. ஸோ தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுடலாங்க மேலே. இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். அது ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. சின்னதாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகாயை மிக்சி ஜார் லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் சால்ட் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு வெங்காயம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஆல்ரெடி மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லைட்டாக ஒரு டைம் இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மல்லி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கால் மணி நேரத்துக்கு முன்னாடி மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸாக தேவைப்படாது, மீடியம் சைஸில் எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ கீழே கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேய்க்காம அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுப்போம். இது வந்து கொஞ்சம் நீள வாக்கில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் ரெடி பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரி பெண்ணெல்லாம் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதோட பேக் சைடில் பாதியிலிருந்து ஃபுல்லாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸை நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. அந்த தேய்ச்சி எடுத்து இல்லைங்களா, அந்த மாவு ஃபுல்லாக போடாமல் அதில் பாதியிலிருந்து ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு ஆல்ரெடி மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரோ இல்லாட்டி மைதா மாவு எதில் வேணால் லைட்டாக தண்ணியில் கலந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாம். அப்போ நமக்கு ஒட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி சுற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ அந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வரைக்கும் இந்த மாதிரி மடித்து விட்டுறலாங்க. ஃபுல்லாக ஒட்டி விட்டுறலாம் நல்லா. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு டைம் மட்டும் மடித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இன்னொரு டைம் மட்டும் மடித்து விட்டுறலாம். உங்களுக்கு இதுவே கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸாக உருண்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய பேனாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மூணு நாள் கூட ஒரே டைமில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இன்னும் ரெண்டு இருக்குது இல்லைங்களா, அதே இதே மாதிரியே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா, டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends, bye.